மழைநீர் வடியா கால்வாய். இங்கு மலேரியா, டெங்கு காய்ச்சல் கொடுக்கும் கொசு இலவசமாக உற்பத்தி செய்யப்படும் உற்பத்தி செய்யப்படும். தென்சென்னை வேட்பாளர் எம்ஜி ராமு, ஜெபமணி ஜனதா கட்சி வேட்பாளர். கட்சி பேரை தென் ரொம்ப கட்சி பேரை போடாமல் விட்ருக்கோம். Jebamani ஜனதா வேட்பாளர், நமது சின்னம் டார்ச். இப்போ அவர் வந்து கொசு அடிப்பார் பாருங்க. நல்லா உள்ளே போ, உள்ளே போ, அடி அடி. டக்கு சத்தம் கேக்குதா? டக்கு டக்கு டக்குன்னு கொசு சத்தம் கேட்குதா? அதனால் எல்லா தென் எல்லா வகை எல்லா வேட்பாளர்களும் இந்த மாதிரி எங்கேயா மழைநீர் வடிகால் கால்வாயில் போய் கொசு அடிங்க தயவுசெய்து, மறந்து விடாமல். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆட்சியின் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கார் ஸ்டாலின். இதுதான் திராவிட மாடல். எப்படி கொசு வருது பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது?
இருங்கய்யா, கொம்பு எடுத்து தண்ணி
ஆ இப்போ கட்சி பேர் எப்படிப்பா போடாமல் விட்டான்?
அதான் நீ
அது Jebamani ஜனதா ஒட்டி அவர் பேர் ஒரு எடுத்து இருக்குல்ல, ஸ்டிக்கர் இருக்குல்ல, ஒட்டு.
ஆ வந்து பாருங்கய்யா.
அடி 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 ரவி, கொசு அடி, கொசு அடிக்கும் உங்கள் வேட்பாளர் வெற்றி வேட்பாளராக தென் சென்னை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பாருங்க, யாரும் இதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஒரு நாத்தமும் தாங்க முடியல. இது எவ்வளோ பெரிய வியாதி எங்கேருந்து வரப்போகுது தெரியல. ரைட், நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இதுக்கு போயிட்டாங்க.